Hi, welcome back to my channel. எதுக்கு இந்த வீடியோனா, என்னடா சிரிச்சிட்டே இருக்கேன், சத்தியமாக எனக்கு சிரிப்பு வருது. என்ன மனுஷங்க வந்து உலகத்தில் ஒவ்வொருத்தங்க மனுஷங்க வந்து பல விதம் பார்த்துக்கோங்க. அதில் டெய்லி ஒரு ஒரு புதுவிதமாக நம்ம மீட் பண்ணுறோமா, அதில் வந்து எனக்கு முன்னாடிலாம் பேட் கமெண்ட் பார்த்தா கோவம் வரும், மனசு கஷ்டமாக வரும். இப்போ சிரிப்பு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூர்ட் ஆகிட்டோம்னு அர்த்தம். ஒரு சிஸ்டர் வந்து ஹரி வினோ அப்படிங்கிற ஐடியிலேருந்து, நான் வந்து சொன்னேன் இல்லையா, டப்பா அந்த இது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, டப்பாஸ் இது பண்ணி உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோ ரீசெண்டாக தான் பார்க்குறாங்க போல். அதுவும் நல்ல எண்ணத்தில் பார்க்கல, பார்த்துருந்தா நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொன்னதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இது என்னோடய எல்லா கஸ்டமருக்குமே தெரியும், ஆல்ரெடி தெரிஞ்ச டீட்டெயில் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இது வந்து எனக்கு என் மேலே ஒரு அன்போட நல்ல எண்ணத்தோட நல்ல மனசோட இருக்கிற எல்லாருக்குமே இந்த டீட்டெயில் தெரியும் ஆல்ரெடி. இருந்தாலும் நான் சொல்கிறேன், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கட்டும். இப்போ பேட் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அந்த டவுட்டு மற்றவங்களுக்கு இருக்கக்கூடாது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பாக்ஸ் கிடைக்கல அதனால். அப்போ நீங்கள் ஒரிஜினல் பாக்ஸில் இருந்து க்ரீமை எடுத்து வேறு பாக்ஸில் போட்டு நீங்களே ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறீங்க. பேக்குடு டேட்டு, எக்ஸ்பயர் டேட்டு எதுவுமே இல்லை, எப்படி வச்சு யூஸ் பண்ண முடியும்? நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். என் தம்பி மும்பையில் ஓன் மேனுஃபேக்சரிங், அவன் வந்து மொத்த மொத்தமாக கிலோ கணக்கில் வந்து அனுப்புவான். அதை வந்து நம்ம பாக்ஸஸ் இது பண்ணிக்கணும். அவன் வந்து இந்த சேல் பண்ண மாட்டாங்க. அது என்ன சொல்லு, ரீசெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா மொத்த மொத்தமாக கிலோ, அதாவது ஹோல்சேல் மட்டும் கிலோ கணக்கில் கொடுக்கறது. அந்த மாதிரி நார்த்து சைடு மும்பையில் மேனுஃபேக்சரிங் பண்ணி நார்த்து சைடு நிறைய போகுது. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இனிமேல் என்ன பண்ணுறேன்னா, மும்பையிலேருந்து எங்களுக்கு வர்றதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? எப்படி நாங்கள் வாங்குகிறோம் அப்படின்னு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இன்னொன்று என்னென்னா, அதை வாங்கும்போது ஓப்பன் பண்ணும்போது நான் இருக்க மாட்டேன் ஸ்பாட்டில், அதனால தான் வீடியோ எடுக்க டைம் இல்லை பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து 1 கிலோ 2 கிலோ அப்படி மொத்த மொத்தமாக வாங்கி நாங்கள் பிரித்து அதை இது பண்ணுறோம், சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, அப்படியே இது வந்து ஒரு பிஸ்னஸ். அங்கேருந்து வாங்கி 100 ரூபாய்க்கு வாங்கி அப்படியே 100 ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு நான் வந்து முட்டாள் கிடையாது, சரிங்களா? நான் வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணல, ஜஸ்ட்டு இது ஒரு பிஸ்னஸாகவும் இருக்கட்டும் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ். என்னோட நான் பியூட்டி பார்லர் வச்சுருக்கேன், பொட்டிக் வச்சுருக்கேன், ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், அப்புறம் வந்து டெய்லரிங் வீடியோ எல்லாம் போடுவேன். க்ரீம் வந்து நான் யூஸ் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்ல போயிட்டு இது ஆக்சுவலி என்னோடய பிஸ்னஸாக நான் நினைக்கவே இல்லை. இதை வந்து இது ஒரு சைடு தான், சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, அது நிறைய பேருக்கு தெரியும், அது பின்னாடி எங்களோட உழைப்பு, நிறைய பேரோட ஒரு மொத்த குடும்பத்தோட உழைப்பு அவ்வளோ இருக்குது, சும்மா கிடையாது. பார்சல் வர்றதை போய் டவுனில் எடுத்துகிட்டு வரணும், அங்கேருந்து ஆட்டோவில் ஏற்றி விட்டா ஆட்டோக்கு ஒவ்வொரு டைமும் 400 ரூபா 500 ரூபா கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து நாங்கள் நைட்டு ஃபுல்லாக இருந்து பாக்ஸை வெயிட் மிஷின் வச்சுருக்கோம். வெயிட் பண்ணி செக் பண்ணி பாக்ஸில் போட்டு அடைச்சி ஆர்டர் எடுக்கிறது, ஒரு கஸ்டமர்கிட்ட ஆர்டர் எடுக்கிறதுக்கு சில பேர் உடனே உடனே ஆர்டர் போடுவாங்க. சில பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். கிளியர் பண்ணி பேசி ஆர்டர் எடுத்து கொரியர் கவர் வாங்கி அந்த பேப்பரில் உட்காந்து அட்ரஸ் எல்லாம் எழுதி அதுக்கப்புறம் அதில் பார்சலை இதை வச்சு பேக்கிங் பண்ணி கொரியர் அனுப்புறது வந்து சாதாரண வேலை கிடையாது. இது வந்து மிஷின் எல்லாத்தையும் பார்க்கல, மனுஷங்க நாங்கள் தான் எல்லாம் பார்க்குறோம். அதில் எங்களோட உழைப்பு இருக்குது. அந்த உழைப்புக்கு சம்பளம் இருக்கணும், சரிங்களா? எல்லாமே இந்த உலகத்தில் வேலையாக இருந்தாலும் பிஸ்னஸாக இருந்தாலும் அதில் சம்பளம் இருக்கணும், இருக்கும். அதுதான், அதுக்காண்டி தான் எல்லோரும் ஓடுறது உழைக்கிறது எல்லாமே, சரிங்களா? யாரும் சும்மா எந்த உழைப்பும் இல்லாமல் எந்த அதில் சம்பளமும் இல்லாமல் யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க, சரிங்களா? இது வந்து சோசியல் சர்வீஸுங்கிறது வேறு, அதுவும் நான் பண்ணுவேன், அது என்னோடய விருப்பம். அது யார் யாருக்கு பண்ணணுமோ அது பார்த்து பண்ணிக்கலாம். இது வந்து பிஸ்னஸ், அவ்வளோதான். இது வந்து என்னால் நல்ல பொருட்களை என்னால் கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். அது ஒரு ஹெல்ப்பாகவும் நான் நினச்சி நான் பண்ணிகிட்ருக்கேன். என்னால் சும்மா பண்ண முடியாது, என்னால் காசு வாங்கிட்டு பண்ணுறேன், அவ்வளோதான், சரிங்களா? இதில் பின்னாடி நிறைய எங்களோட நைட்டு பகலும் தூங்காமல் சாப்பிடாம இருந்து வேலை பார்த்த நாட்கள் அதிகம். இன்னமும் வேலை பார்த்துட்ருக்கோம். அதுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைச்சாகணும். அது இல்லாமல் எப்படி பார்க்க முடியும், நீங்களே சொல்லுங்கள். இதை வந்து நான் மெயின் பிஸ்னஸாக இது வரைக்கும் நினைக்கல. நினச்சிருந்தா இன்னும் பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் நான் நினைக்கல. அதாவது எந்த ஒரு விளம்பரம் பெருசாக எதுவுமே கிடையாம தான் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க வந்து எம்டியாக கொடுத்து நானும் எம்டியாக கொடுக்க வேண்டாம். அவன் என்னோடய தம்பி கொடுத்தான், அக்கா நீங்கள் இப்படி அவனும் நானும் சேர்ந்து தான் பேர் வச்சது எல்லாமே, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணது. அதுக்கப்புறம் டப்பா வந்து காஸ்ட்லியான டப்பா நான் வந்து என்னோடய கஸ்டமர்கிட்ட கேட்டேன், வீடியோ போட்டேன். இப்படி வந்து உங்களுக்கு என்றைக்கும் அப்படி தான் பாட்டில் அதிகமாக நான் வந்து மக்கள் இம்ப்ரெஸ் ஆகணும் அப்படின்னா அதிக செலவில் வந்து பாட்டில் வாங்கி ரொம்ப டெக்கரேஷன் பண்ணி அட்ராக்டிவ் ஆகணும், அப்படி வேண்டாம். அது வந்து அப்படி நான் பண்ணேன்னா அந்த காசு யார்கிட்டேருந்து வாங்குற மாதிரி இருக்கும், உங்ககிட்டேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து வேண்டாம். எதுனாலும் அப்படி தான். ஒரு ப்ராடக்ட் விற்கிறாங்க அப்படின்னா அதில் இந்த செலவு எல்லாமே கஸ்டமர்கிட்டேருந்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். அது எல்லாருக்கும், நான் காமன் சென்ஸ் உள்ள எல்லாருக்குமே அது தெரியும் பிஸ்னஸ்னால் என்ன அப்படின்னு. இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ சரவணா ஸ்டோர் போயிருப்பீங்க எல்லாருமே. அங்கே வந்து மளிகை சாமானில் எல்லாமே வந்து ஒரு பிளைன் இதில் வந்து கவரில் வந்து போட்டு சரவணா ஸ்டோர் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்கும் பார்த்துக்கோங்க. அது வந்து எப்படி மொத்தமாக வாங்கி பாக்கெட் போடுறாங்க, அதே மாதிரி தான் இதுவும் ஒன்று. அதே மாதிரி எல்லாமே இங்கேருந்து எந்த பொருளுமே வந்து யாருமே வந்து நிறைய பொருட்கள் வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சுருப்பாங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் வச்சு என்னைய மாதிரி சேல் பண்ணுறவங்களுக்கு வந்து கொடுத்து அந்த மூலமாக தான் சேல் பண்ணுவாங்க. அங்கே ஓன் மேனுஃபேக்சரிங் பெருசாக பண்ணுறவங்க யாருமே குட்டி குட்டியாக இது பண்ணி அதை இது பண்ணிகிட்டு இருக்க மாட்டாங்க. இது வந்து எப்படின்னா அதுதான் காமன் சென்ஸ் உள்ள எல்லாருமே யோசிப்பாங்க, அது தெரியும். அப்படி பண்ண மாட்டாங்க. என்னைய மாதிரி சேல் பண்ணுறவங்க தான் வாங்கி அதை சேல் பண்ணுவாங்க குட்டி குட்டியாக பிரித்து, சரிங்களா? இன்னொன்று என் தம்பி சொல்கிறபடி அவன் சொல்கிறபடி நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்க்ரீடியன்ஸ் வேணுமான்னு கேட்டேன். இப்போதைக்கு வேண்டாம் அக்கா, நெக்ஸ்ட்டு நீங்கள் அதுக்கு ஸ்டிக்கருக்கு நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கம்மி ப்ரைஸில் கொடுங்க கஸ்டமருக்கு. நம்ம இப்போ அதெல்லாம் வந்து நிறைய ஸ்டிக்கர் பெருசாக பாக்ஸ் பெருசாக இது பண்ணோன்னு வைங்களேன், ரேட் அதிகம் வரும். இந்த க்ரீமு குட்டி பாக்ஸுன்னு சொல்கிறீங்களா, டரியான்ஸு ஸ்வர்ணசுதாவும் நான் என்கிட்ட இருக்குது, நான் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை விட இது அதிகமான க்ரீம் தான், தெரியுமா?
அது வந்து 10 கிராம், இது வந்து 13 கிராம். அந்த க்ரீமும் சேம் அதே மாதிரி தான். எல்லாருமே அந்த நைட் க்ரீம் இப்போ என்னென்னா, இப்போ 200 கிராம், 300 கிராம், 500 கிராம் வச்சா ரேட் அதிகம் வரும், எல்லாராலையும் வாங்க முடியாது. இதுனா எல்லாராலையும் வாங்க முடியும். இன்னொன்று என்னென்னா, எக்ஸ்பைரி டேட் இல்லைன்னு சொல்கிறீங்களா, இது வந்து எப்படின்னா, நான் வாங்கி ஸ்டாக் வைக்க மாட்டேன். நான் அங்கே சொல்லுவேன்ல தம்பிக்கிட்ட, அப்போ தான் அவங்க ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எனக்கு அனுப்புகிறாங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஃப்ரெஷ்ஷாக பண்ணி பண்ணி அனுப்புகிறாங்க. 3 வருஷத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் அந்த க்ரீம் வந்து 3 வருஷத்துக்குலாம் வராது. ஃபோட்டோ இருக்குது, ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் ஃபோட்டோ இருக்குது காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு கமெண்ட். அப்போ நீங்கள் ஒரிஜினல் பாக்ஸ்லேருந்து க்ரீமை எடுத்து வேறு பாக்ஸு போட்டு நீங்களே ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறீங்க. ஓகே, அதை படிச்சிட்டேனா? ஓகே. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து நம்மால் இடையில புகுந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, box very little box. Sister, இது வந்து பெரிய பாக்ஸில் நம்ம நிறைய க்ரீம் கொடுத்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் இருக்கும். நான் இப்போ அதிக ரேட்டு வாங்கி வந்து கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சத்தியமாக சொல்கிறேன், என்னால் சோசியல் சர்வீஸ் பண்ண முடியாது. அந்த நிலமையில நான் இல்லை. நம்ம வந்து உழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து என்னால் நஷ்டத்துக்கு பண்ண முடியாது சிஸ்டர். பாக்ஸ் பெருசாக போட்டோன்னா க்ரீம் நிறைய விற்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் ரேட்டும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாராலையும் வாங்க முடியாது. அதான் ஒரு காரணம். ஒரிஜினல் பாக்ஸில் கொடுத்தா அதில் இன்க்ரீடியன்ஸ் சேமாக போட்டு பார்த்து நாங்கள் ஆன்லைனில் பை பண்ணிடுவோன்னு இப்படி பண்ணுறீங்க. அம்மா தாயே, நான் வந்து என்கிட்ட வாங்குங்கன்னு நான் யாரையும் கட்டாயப்படுத்த கிடையாது. என்கிட்ட வந்து வாங்குங்க வாங்குங்க வாங்குங்கன்னு நான் உங்களை கூப்பிடவும் கிடையாது. ஐ மீன் உங்களை நீங்கள் கமெண்ட் போட்டவங்களை யாரையும் நான் கட்டாயப்படுத்த கிடையாது. என்னைய நம்பி என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கி பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் என்கிட்ட இருக்காங்க, ரெகுலர் கஸ்டமர். அவங்க என்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க, போதும், எனஃப். அது மாதிரி என்னைய நம்புறவங்க வாங்கினா போதும். உங்களை மாதிரி நம்பாதவங்க என்கிட்ட வாங்க வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? அதனால உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன்னு ரொம்ப நம்மளை உங்களை ஒரு ஆளாக மதித்து ரிப்ளை கொடுக்குறேன்லாம் நினச்சிக்கிடாதீங்க. நான் வந்து இது எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துற ரிப்ளைன்னு நினச்சிக்கோங்க. மனசுலையாவது சின்ன டவுட் இருந்தால் கூட அதை கிளியர் பண்ணி கொடுக்கும். அப்புறம் வந்து இந்த ப்ராடக்ட் நான் எங்கேயுமே ஆன்லைனில் கிடைக்காதுன்னு சொன்னேன். அப்புறம் உங்களோட தாட் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அதாவது நெகட்டிவ் தாட்டில் கமெண்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அப்புறம் எப்படி நான் இது சொல்வேன், இவ்வளோ டவுட்டு கேட்ட நீங்கள் என்கிட்ட அன்பாக வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு வார்த்தை கேட்டிருந்தா நான் அதுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பார்லர் வச்சுருக்கவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, மொத்தமாக வாங்கி சேல் பண்ணுறதுக்கு ஐடியாவும் கேட்டிருக்காங்க. எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். பிஸ்னஸ் எப்படி பண்ணணும்னு கூட நான் சொல்லி நிறைய பேருக்கு வந்து ஐடியாஸ் கொடுத்துருக்கேன். அப்படி வந்து நான் மற்றவங்க யாருமே வந்து வளரக்கூடாது, நான் மட்டும் தான் வளரணும்னு நினச்சா நான் அப்படி எல்லாருக்கும் ஐடியா கொடுக்க மாட்டேன். எல்லாரும் வளரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருக்கும் என்ன டவுட் கேட்டாலும் அந்த பிஸ்னஸ் பண்ணுறங்கிற இதில் கேட்டவங்களுக்குலாம் கால் பண்ணி நான் அவ்வளோ நேரம் பேசியிருக்கேன், மணிக்கணக்கில் பேசியிருக்கேன். இப்படி பண்ணணும் சிஸ்டர், இப்படி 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 எல்லாமே. அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் அந்த மாதிரி எண்ணம் எனக்கு இருந்தாலும் உங்களை மாதிரி அப்படியெல்லாம் நான் பண்ணியிருக்க மாட்டேன். நான் மட்டும் தான் சேல் பண்ணணும்னு நினச்சிருப்பேன். அப்படி எல்லாருக்கும் ஐடியா கொடுத்துருக்க மாட்டேன்.
இன்னொன்று, வேர்ல்டில் எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் மேனுஃபேக்சரிங் பண்ணாலும் இன்க்ரீடியன்ஸ் மென்ஷன் பண்ணுவாங்க, எக்ஸ்பைரி டேட் மென்ஷன் பண்ணுவாங்க. நீங்கள் எதுவுமே இல்லாமல் பாக்ஸ் ப்ளைன் பாக்ஸில் நீங்களே ஸ்டிக்கர் ஒட்டி. ஏம்மா இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாதுமா. இன்க்ரீடியன்ஸும் எக்ஸ்பைரி டேட்டும் அதில் மென்ஷன் பண்ணுறது பெரிய வேலை கிடையாது. பிங்கி ஒயிட்னிங் க்ரீம்னு அடித்து எங்களுக்கு வந்து அதுக்கு மேலே இது ஒரு இதே கிடையாது, சரிங்களா? மேட்ரே கிடையாது. அது தேவையில்லைன்னு நினச்சி தான் நான் பண்ணலை. ஏன்னா அந்த செலவு கம்மியாக இருக்கணும். அதாவது இப்போ ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது ரேட்டும் கம்மியாக இருக்கணும். செலவை வந்து நான் சுருக்கி பண்ணியிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி இன்க்ரீடியன்ஸ் என்ன ஸ்டார்டிங்கே நான் அந்த க்ரீமை பற்றி வீடியோ எல்லாம் தெளிவாக போட்டுட்டேன். அதாவது இந்த க்ரீமை சேலுக்கு கொண்டு வர கொஞ்ச நாள் முன்னாடி, பல மாதங்களுக்கு முன்னாடியே இப்படி ஒரு க்ரீம் இருக்குது, என் தம்பி யூஸ் பண்ணி எல்லோரும் கலராக இருக்காங்க எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தேன் வீடியோவில். அதுக்கப்புறம் எல்லோரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க, மும்பை ப்ராடக்ட் வந்துட்டா, தம்பி ப்ராடக்ட் வந்துட்டா வந்துட்டா வந்துட்டான்னு. அதுக்கப்புறம் தான் இந்த க்ரீமை வாங்கியே நான் வந்து கொடுக்க ஆரம்பித்தேன், சரியா? நான் க்ரீமை வாங்கி இந்த க்ரீம் என்கிட்ட இருக்குது வாங்குங்கன்னு சொல்லி சேல் பண்ணல. இப்படி ஒரு க்ரீம் அங்கே நான் ரிசல்ட் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி என்னோடய சப்ஸ்கிரைபர் கேட்டு கஸ்டமர் கேட்டு வாங்கி கொடுத்தது தான் இது. அப்போவே நான் அந்த டீட்டெயில் எல்லாமே நான் A to Z சொல்லிட்டேன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்னா என்னைய வீடியோ கொஞ்சம் வீடியோ பார்த்துருப்பீங்க, அதுக்கு கீழே நல்ல நல்ல கமெண்ட்ஸாக இருந்திருக்கும். அப்புறம் என்னைய பார்த்து உண்மையாக அதுதான் ஒரு என்னை பார்த்து உங்களுக்கு பிடிக்கல, அப்புறம் வந்து இவங்களுக்கு எல்லாம் நல்ல கமெண்ட்டாக போடுறாங்களே அப்படின்னு உங்களுக்கு ஒரு பொசசிவ் தான், வேறு எதுவுமே இல்லை. மனசில் வன்மை இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கெலாம் அப்படி கிடையாதுங்க. யாரை பார்த்தாலும் சரி, எனக்கு கூட இருந்தவங்க யாரை வளர்ந்தாலும் சரி, எனக்கு அந்த பொறாமை எண்ணம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் வேணால் எங்கே வேணால் போய் பார்த்துக்கோங்க. அது என்ன அந்த மெயினாக சொல்கிறேன், திருவோணம் மகரம் ராசி வந்து பொறாமை, அடுத்தவங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுற எதுவுமே இருக்காது. எனக்கும் அது மாதிரி சிவனடியார் கண்டிப்பாக இருக்காது. அப்படி இருந்தால் நான் வந்து சிவனடியாராக இருக்க முடியாது, சரிங்களா? மனசு தூய்மை இருக்கணும், அப்போ தான் நம்ம கடவுள்கிட்ட நெருங்க முடியும். அதுக்காண்டி நான் சொன்னேன். அப்புறம் வேற என்ன போட்டிருக்காங்க? வேற என்ன? அவ்வளோதானா? ஐயோ. அப்புறம் நீங்கள் எங்கே இன்னொன்று சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க சிஸ்டர், அது யார் வினோவா? ஓகே, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லா போயிட்டுருக்கு, ஆன்லைன் சேல் நல்லா போயிட்டுருக்கு. அப்போ வந்து நான் வீடியோ பார்த்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், சிஸ்டர் நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க எனக்கு சொல்லுங்கள், நான் அங்கே போய் வாங்க போகிறேன், நான் உங்ககிட்ட வாங்க மாட்டேன், நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அங்கே தான் போய் வாங்குவேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் அதுதான் நீங்கள் பிஸ்னஸாகவே பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த பிஸ்னஸ் வச்சு தான் நீங்கள் உங்கள் குழந்தைங்க எல்லாருமே ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்மளுக்கு கடை இருக்குது, 4-5 பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இது ஒன்று இல்லைன்னா ஒன்று துணி தைச்சாவது நான் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய்க்கு துணி தைப்பேன் தெரியுமா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கவுன் தைப்பேன். இந்த மாதிரி இது நான் தைச்சது தான். அதனால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், சரிங்களா? அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 10 பேருக்கு த்ரெட்டிங் பண்ணால் போதும், 500 ரூபா ஆச்சு. ஃபேஷியல் பண்ணால் ஆமாம் அவ்வளோதான். அந்த மாதிரி கை வந்து நான் இது வந்து இது மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க ஒரு மெயின் பிஸ்னஸ், அதை வச்சு தான் நீங்கள் பொழப்பு எல்லாமே ஓடுது. உங்ககிட்ட வந்து நீங்கள் எங்கே வாங்குறீங்க எனக்கு சொல்லுங்கள், நேமை சொல்லுங்கள், எல்லாம் சொல்லுங்கள், நான் அங்கே போய் வாங்க போகிறேன், உங்ககிட்ட நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை சொல்வீங்களா? பிஸ்னஸ் சீக்ரெட்னு ஒன்று இருக்கும் எல்லாருக்கும். இத்தனைக்கும் நான் அப்படி வைக்கவே இல்லை. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, பிஸ்னஸை சீக்ரெட்டாக வை, சீக்ரெட்டாக பண்ணு, எல்லாருக்கிட்டையும் சொல்கிற, கேட்குற எல்லாருக்கிட்டையும் ஃபுல் டீட்டெயில் சொல்கிற அப்படின்னு என்னை திட்டியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஓப்பன் கேரக்டர் தான். கஸ்டமரே என்னை திட்டியிருக்காங்க, என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு என்னை அந்த அளவுக்கு திட்டிருக்காங்க. இப்போ சீக்ரெட்னு வச்சுக்கோ அப்படின்னு அப்படி திட்டுற அளவுக்கு நான் ஓப்பனாக இருக்கிற ஆள். நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, எந்த கேன முட்டாளாது அப்படி சொல்லுவாங்களா பிஸ்னஸ்ன்னு பண்ணிக்கிட்டு? நான் ஓ மேடம் நீங்கள் இங்கே தான் மேடம், இங்கே வாங்கிக்கோங்க மேடம், என்னை பார்த்தா எப்படி தெரியுது, முட்டா முடியுது. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாது, செல்ஃப் கண்ட்ரோல், வேறு எதுவுமே இல்லைங்க. நான் கோவம் எனக்கு அதிகமாக வரும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நானும் மெடிடேஷன், பூஜை அது இதுன்னு இறங்கி கோவத்தை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே சாந்தமாக இருந்துகிட்ருக்கேன். கோவப்படலை, இப்பவும் சொல்கிறேன், உண்மையிலே சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு நீங்கள் நான் இவ்வளோ வன்மத்தோடு இருக்க நீங்கள் நான் சொல்லி திருந்த போகிறது கிடையாது, மற்றவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி யாருமே மனசில் வன்மம் பொறாமை வைக்காதீங்க. ஏன்னா நம்மளோட எண்ணம் தான் நாளைய நம்மளோட நாள். என்னன்னா இன்னைக்கு நம்ம என்ன எண்ணத்தில் கெட்ட எண்ணமோ நல்ல எண்ணமோ அப்படி இருக்கோன்னா அதுதான் நம்ம வாழ்க்கையில திரும்ப நம்மளுக்கு நடக்கும். இந்த பிரபஞ்சம் அதை தான் நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறோம் தெரியுமா, அது உண்மை 100%. நான் இப்போ வந்து எனக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் நல்லா இருப்பேன் பல மடங்கு அதிகமாக. பக்கத்தில் இருக்கவங்க நாசமாக போட்டு விளங்கவே கூடாது, அவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன்னா அதோட பலன் எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் தான் வரும். சரியா? அதான் நம்ம எண்ணத்தோட பிரதிபலிப்பு தான் நம்மளோட நாளைய நாள், நம்மளோட வாழ்க்கையில் நாளைய நாள். அதனால முடிஞ்ச அளவு நம்ம மனசையும் எண்ணத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும், ரொம்ப தூய்மையாக வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன இருக்கோ இல்லையோ, கோடிக்கணக்கில் பணம் இருக்கோ இல்லையோ, சொத்து இருக்கோ இல்லையோ, என்ன இருக்கு, மனம் தூய்மையாக இருக்கணும். மனசு ரொம்ப சுத்தமாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கேடு, கெடுதல், வினை, வஞ்சகம், வன்மம் இந்த மாதிரி எந்த எண்ணமும் இருக்கக்கூடாது. அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்காட்டியும் பரவாயில்ல, அடுத்தவங்க நல்லா இருக்கக்கூடாது, நாசமாக போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது வந்து நம்மளுக்கே நாளைக்கு திரும்ப நடக்கும். அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து நான் சொல்கிறத யாரும் அப்படி இருக்கவங்க யாரும் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் சொல்லிக்கிறேன், உங்கள் எண்ணத்தில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் இருந்தால் அழிச்சிருங்க. முடிஞ்ச அளவு அழிச்சிட்டு ஒரு நிமிஷம் இருங்க, அழிச்சிட்டு நல்ல மனசை வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, நம்மளுக்கு என்னென்னா நம்ம வந்து இந்த நம்ம வந்து கலியுகத்தில் இருந்துகிட்ருக்கோம். கலியுகத்தில் வந்து அரக்கனும் நான் புராணங்கள் இதெல்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம உடம்புக்குள்ளே வந்து அசுர குணமும் இருக்குது, மனித குணமும் இருக்குது. அதாவது நம்ம மனசு, நம்ம ஒரு உடம்புக்குள்ளே ரெண்டு, ஒரு மிருக குணமும் மனித குணமும் இருக்குது. அது ரெண்டு, அதாவது நல்ல எண்ணம் வந்து தீய எண்ணத்தை அழித்து நம்ம நல்லவங்களா வாழ்கிறோமா, இல்லை தீய எண்ணம் வந்து நம்மளோட நல்ல எண்ணத்தை அழித்து நம்ம கெட்டவங்களா வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கடவுள் இந்த யுகத்தில் கொடுத்த டாஸ்க்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது நம்ம எப்படி வாழ்கிறோம், நல்லவங்களா வாழ்கிறோமா கெட்டவங்களா வாழ்கிறோமா அப்படிங்கிறது நம்மளே நமக்குள்ளே போராடி ஜெயிச்சு நம்ம வாழ்கிறது தான் கடவுள் நம்மள்ட்ட எதிர்பார்க்குறாரு. நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்க தீய எண்ணத்தை எல்லாம் அழிச்சிட்டு நல்ல எண்ணத்தோட நல்ல மாதிரி வாழ்ந்தோம் அப்படின்னா நம்மளோட பிறவி முடிஞ்சு முக்தி அடைஞ்சிருவோம். இல்லை அப்படின்னா நம்ம கெட்ட நல்ல எண்ணத்தை அழிச்சு கெட்டவங்களா வாழ்ந்தோம் அப்படின்னா மேலும் மேலும் பிறவிகளை கொடுத்து நம்மளை வந்து எந்த ஜென்மத்தில் திருந்துறோமோ, எந்த ஜென்மத்தில் மனுஷனாக வாழ்கிறோமோ அந்த ஜென்மத்தில் தான் முக்தி கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, ஜென்மம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. என்னென்னா, நல்லவங்களா வந்தால் முக்தி கிடைச்சிரும், கெட்டவங்களா வந்தால் அடுத்த ஜென்மம் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம கை கால் இல்லாமல் பிறப்போமா, இல்லை கண்ணு தெரியாமல் பிறப்போமா, வாய் பேச முடியாமல் பிறப்போமா, ஊனமாக பிறப்போமா, மேல் கை கை கால் எல்லாம் சொறி சிரங்கோட பிறப்போமா, இல்லை அடுத்த ஜென்மத்தில் நம்ம எப்படி இருப்போம்னு நம்மளுக்கே தெரியாது. கரெக்டு தானே? அதனால் அடுத்த ஜென்மம் வேணும் அப்படிங்கிறதுனால கெட்டவங்களா வாழணும்னு யாரும் நினைக்காதீங்க. அடுத்த ஜென்மம் வேணும்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் வந்து நான் சொல்லி யாரும் கேட்க போகிறதில்ல. மனசு தூய்மையாக வச்சுக்கோங்க முடிஞ்ச அளவு. உண்மையிலே வன்மம் இருக்கவே கூடாதுங்க. மனசில் போட்டி, பொறாமை, கெட்ட எண்ணம், அடுத்தவங்க முக்கியமாக சொல்கிறேன், அடுத்தவங்களை கெடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கவே கூடாது. நம்மளோட எண்ணம் கூட நம்ம எண்ணமே மனசில் இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள்லாம் சொல்கிறீங்க ஓப்பனாக வந்து கமெண்டில் சோசியல் மீடியாவில் சொல்கிறீங்க. அப்போ உங்கள் மனசு எவ்வளோ வந்து அந்த அழுக்காக இருக்குங்கிறது எனக்கு ஓப்பனாக தெரியுது. உண்மையிலே சொல்கிறேன், உங்களை நினச்சா எனக்கு கவலையாக தான் இருக்குது. ஏன்னா அப்படி இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு புக்ஸ் நிறைய படிங்க, புராண கதைகள் நிறைய படிங்க. முடிஞ்ச அளவு புக்ஸ் நிறைய படிங்க. நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய நான் ஜட்ஜஸ் பண்ணுவேன். இருந்தாலும் உங்களுக்கு நான் மெயினாக உங்களுக்கு ஒன்று, இது வந்து ஐயா வள்ளலார் ஐயா கர்ம யோகம்னு இருக்குது பாருங்கள். இதுலலாம் வந்து நிறைய நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நிறைய நிறைய புக்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. இந்த புக்கெல்லாம் படிங்க. இன்னும் பெட்டரான புக்ஸ் எல்லாம் நான் ஜட்ஜஸ் பண்ணுறேன். நிறைய நிறைய புக்ஸ் படிங்க, மனசு தெளிவடையும், நம்மளும் தெளிவடைஞ்சு மனுஷங்களாக வாழ்கிறதுக்கு வந்து இந்த புக்ஸ் வந்து நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணும். அதனால் நீங்கள் கேட்குறீங்க தெரியுமா, எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள். வேர்ல்டில் எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிச்சி வாங்குவேன் அப்படின்னு. நான் எதுக்குங்க உங்களுக்கு சொல்லணும்? நீங்கள் நல்ல எண்ணமாக வந்து என்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து சிஸ்டர் இப்படி நானும் வாங்கி சேல் பண்ணலான்னு இருக்கேன் சிஸ்டர், எனக்கு ஐடியா கொடுங்க அப்படி சொல்லியிருந்தா கூட நான் நிறைய ஐடியாஸ் கொடுத்துருப்பேன். இப்படி கெட்ட எண்ணத்தில் என்கிட்ட வாங்க மாட்டேன், எங்கேயோ போய் அங்கே தான் போய் வாங்குவேன். ஏன்னா நீங்கள் வாங்கி நான் வளர்ந்துட்டோம்னா அந்த எண்ணம் கெட்ட எண்ணம். நீங்கள் வாங்கி நான் அதை வச்சு வீடு கட்டிட்டேன், ஒரு பங்களா கட்டிட்டேன், ஆடி கார் வாங்கிட்டேன், BMW வாங்கிட்டேன் அப்படின்னா அது வந்து உங்களால் தாங்கிக்க முடியாது. அதனால என்கிட்ட ஒரு ரூபா காசு கொடுத்து வாங்க முடியாது. நான் எதுக்கு உங்களுக்கு சொல்லணும், நான் எதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்கள்? எங்கிட்டேருந்து வாங்கி எதுக்கு தெரியுமா நான் இதை பண்ணிகிட்ருக்கேன் இன்னுமே? எங்கிட்டேருந்து வாங்குறவங்க பயனடைஞ்சவங்க எனக்கு வாழ்த்துற வாழ்த்து இருக்குது தெரியுமா? உண்மையிலேக்கா நான் இவ்வளோ 1 லட்ச ரூபா செலவு பண்ணேன், 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணேன் சிஸ்டர், எங்கேயுமே சரியாகலை. ஏன்னா உங்ககிட்ட வாங்கி எனக்கு சரியாக இருக்குது, இவ்வளோ வருஷம் இருந்த எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் தெரியுமா எனக்கு பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் அனுப்புகிறாங்க. எவ்வளோ ரிவ்யூஸ் தெரியுமா எனக்கு அனுப்புகிறாங்க. அந்த ரிவ்யூஸ் இதை கொஞ்சம் தாங்க. ஒரு இதாகவே போட்டு வச்சுருக்கேன் நான், ஒரு ஃபோல்டராகவே ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. அந்த வாழ்த்து இருக்குது பாருங்கள், விட்டுறாதீங்க சிஸ்டர், உங்களால் நிறைய பேருக்கு பலன் கிடைக்கும், விட்டுறாதீங்க, தொடர்ந்து பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு இதுக்கு தான் நான் வந்து இன்னும் விடாமல் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோ பேர் அந்த பிஃபோர் ஆஃப்டர் அவ்வளோ. இது என்ன இப்படி ஒரு மாதிரி தெரியுது? நிறைய இருக்குங்க. இப்படி ஃபோட்டோ அனுப்பி நிறைய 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 இது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. எல்லாம் போட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. நிறைய நிறைய இருக்குது. இவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு இப்படி ஒரு நான் எவ்வளவோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டேன், எவ்வளவோ காசு வேஸ்ட் பண்ணிட்டேன், இல்லாத ரிசல்ட் இதில் இருக்குது, நீங்கள் தயவு செய்து உங்களோட இதை விட்டுறாதீங்க, இதை தொடர்ந்து பண்ணுங்க, என்ன மாதிரி நிறைய பேருக்கு பயன் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சில பேர் சொல்லியிருக்காங்க, நான் கருப்பாக இருக்கேன்னு என் ஹஸ்பண்ட் என்னை பேச மாட்றாங்க, என்னை கிட்ட வர மாட்றாங்க, வேறு லேடி கூட பழக்கம் வச்சுருக்காங்க அப்படின்றாங்க. எங்கள் மாமியார் நான் கருப்பாக இருக்கேன்னு என்னைய, என் நாத்தனாரும் என் மாமியாரும் என்னைய வந்து இப்படி பண்ணுறாங்க அப்படி எவ்வளோ பேர் என்கிட்ட அழுதுருக்காங்க தெரியுமா? ஃபோன் அடித்து வாய்ஸ் மெசேஜில் என்னை எப்படி ஒதுக்குறாங்க, கருப்பாக இருக்கேன்னு எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, எவ்வளோ பேர் தெரியுமா? அவ்வளோ பேர் என்கிட்ட ப்ராடக்ட் வாங்கிட்டு ரிசல்ட் இருக்குன்னு என்னை வாழ்த்திருக்காங்க. அந்த வாழ்த்துக்காண்டி தான் இன்னமும் நான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து என்கிட்ட க்ரீம் வாங்கணுங்கிறது நான் உங்கள்கிட்ட கெஞ்சுறது கிடையாது, எதுவுமே கிடையாது, கட்டாயம் கிடையாது. உங்களை நான் வாங்குங்கன்னு சொல்லவும் கிடையாது. அது மாதிரி நீங்கள் உங்களோட ஆட்டிடியூட் காமிச்சு வந்து நீங்கள் அதிகாரமாக என்கிட்ட கேட்குறீங்க பாருங்கள், உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது, சரிங்களா? இதே மாதிரி இந்த நம்ம ஒரு மேடமும் சாரும் பண்ணுறாங்க, ஹிப்பி கப்பல்ஸ்னு எங்கள் ஊர் பக்கம் தான், அவங்கள்ட்ட போய் கேளுங்க சொல்கிறாங்களான்னு பார்ப்போம். யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாமே அவங்களோட பிஸ்னஸ் தாங்க இது. எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுற பிஸ்னஸ் சீக்ரெட்டை போய் கேட்டால் எப்படி சொல்லுவாங்க? என்ன முட்டாள்னு எழுதி ஒட்டியிருக்கா நெத்தியில்? நீங்கள் அந்த இடத்துல இருந்து பாருங்கள். நீங்கள் பண்ணால் நீங்கள் சொல்லுவீங்களா? நாங்கள் கேட்கும்போது நீங்கள் வந்து ஒரு லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி தொழிலை வச்சுட்டு எல்லாரும் உங்ககிட்ட வாங்க மாட்டோம், நீங்கள் இங்கே இந்த ப்ராடக்ட் எங்கேருந்து வாங்குனீங்க, அங்கே சொல்லுங்கள், நான் அங்கே போய் வாங்கிக்கிறோன்னு வர கஸ்டமர் எல்லாம் கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்களா அதை? என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? நானும் பார்த்துட்டு இருக்கேன், என்ன நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க? உண்மையிலே வந்து இது ரொம்ப எப்படி சொல்ல, இன்டீசன்ட் பிஹேவியர் சிஸ்டர். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட போயிட்டு இப்படி கேட்கவே கூடாது. உண்மையாக சொல்கிறேன், இது ரொம்ப தப்பு. நீங்களே யோசிச்சு பாருங்கள். என் இடத்துல நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்ககிட்ட நான் வந்து கேட்டாலோ இல்லை வேறு யாரும் கேட்டாலோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். உங்களோட பிஸ்னஸ் அப்படி லட்சக்கணக்கில் போட்டதை இழுத்து மூடி குப்பையில் குழி தோண்டி புதைச்சிட்டு எல்லாருக்கும் டேரெக்டாக இது பண்ணி விடுவீங்களா சொல்லுங்கள்? நாங்கள் வந்து சும்மா கிடையாது. ஒவ்வொரு டெய்லியும் 30,000 40,000 50,000 1 லட்சம்னு டெய்லியும் ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு வாங்கி தான் எல்லாருக்கும் அனுப்பிட்டு இருக்கேன். எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், இது எதுவுமே என்னோட ஹேர் ஆயில் மட்டும்தான் நாங்கள் ஓன் மேக்கிங், ஹேர் ஆயில் மட்டும் தான் நாங்கள் ஓன் மேக்கிங் பண்ணுறோம். எல்லாத்தையும் நான் வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதையும் சீக்ரெட்னு எதுவுமே கிடையாது, மறைக்கவும் கிடையாது. அப்படி சொல்கிறவளா அப்படி மறைக்கிறவளா இருந்தால் இது வந்து மும்பையில் இருந்து வருதுன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்க மாட்டேன். என் தம்பி மேனுஃபேக்சரிங் நான் சொல்லியிருக்க மாட்டேன். நாங்களே ரெடி பண்ணுறோன்னு சொல்லியிருப்பேன். எந்த பொய் சொல்லணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாது. அதில் எனக்கு விருப்பமும் கிடையாது. பொய்க்கு வந்து ஆயுள் கம்மி, சரிங்களா? உண்மைக்கு வந்து ஆயுள் அதிகம். நம்ம பொய் சொன்னோம் அப்படின்னா அது வந்து ஆயுசு கம்மி பார்த்தீங்களா, சீக்கிரம் வெளியே வந்துடும். உண்மையை பேசணுன்னா அதுக்கு ஆயுள் அதிகம். என்றைக்குனாலும் உண்மை நின்று பேசும். அதனால் பொய் பேசக்கூடாது, உண்மை தான் என்றைக்குனாலும் ஜெயிக்கும். அதனால் நான் அவ்வளோ ஓப்பனாக பேசினேன். நான் எல்லாத்தையுமே நான் சொன்னேன். பாக்ஸ் வாங்க போகிறேன், பாக்ஸு வாங்கினேன், இவ்வளோக்கு வாங்கினேன், இன்றைக்கி பாக்ஸு ஸ்டிக்கர் அடிக்க கொடுத்துருக்கேன், எல்லாத்தையுமே வீடியோவில் சொல்கிறேன். நான் என்னமோ நீங்கள் புதுசாக இன்றைக்கி தான் என் வீடியோ பார்த்து நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி வந்து கமெண்ட் போட்டிருக்கீங்களே. நான் மாதக்கணக்காக எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணிட்டு தானே இருக்கேன். யூடியூப்பில் ஒன்று ஒன்றையும் நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சாப்பிட்றதுலேருந்து தூங்குறதுலேருந்து எல்லாத்தையும் வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாமே A to Z சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் புதுசாக எல்லாமே நான் சொன்னதை தான் நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. அது வந்து அது என்ன நீங்கள் நான் வந்து ஓப்பனாக சொன்னேன், ஓப்பன் ஹார்ட்டடாக சொன்னேன். நீங்கள் வந்து மனசு முழுக்க வன்மம் கெட்ட எண்ணத்தை வச்சுட்டு அதை ஒரு எண்ணெயை தப்பாக காட்டுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஒன்றுமே பிரச்சனை இல்லை சிஸ்டர். உங்களோட வன்மமும் கெட்ட எண்ணமும் எனக்கு எதுவுமே என்னை பாதிக்காது. ஏன்னா என்னைய சுற்றி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது, பாசிட்டிவ் வளையம் ரிங் இருக்குது, சரிங்களா? அது வந்து என்னோட நல்ல எண்ணம் வந்து எனக்கு ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும். நம்மளோட பாசிட்டிவ் வைப்பு, பாசிட்டிவ் நல்ல எண்ணம், தூய உள்ளம் எல்லாமே. அதனால் உங்களோட நெகட்டிவ் தாட் என்னை எதுவுமே பண்ணாது. அது என்கிட்ட நெருங்கவே முடியாது. எல்லாமே உங்களுக்கு தான். அப்படி வந்து ரிட்டன் போன மாதிரி எல்லாமே உங்களுக்கு தான் வரும். ஸோ முடிஞ்ச அளவு நல்ல மனசோடு இருக்க பழகிக்கோங்க. கேட்க மாட்டீங்க, பட்டு திருந்துங்க, அவ்வளோதான். வேற என்ன எல்லாம் சொல்லிட்டேனா? இப்போ எல்லாம் சொல்லிட்டேனா தெரியலையா? நிறைய கம்பெனிலேருந்து நம்ம நிறைய ப்ராடக்ட் வாங்கி சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய நிறைய கம்பெனிலேருந்து ஹேர் ஆயில் மட்டும்தான் ஓனாக மேக்கிங் பண்ணிகிட்டு இருக்கேன். இது எல்லா வீடியோலையும் சொல்லிட்டேன். சொல்கிறதே திரும்ப திரும்ப சொல்கிறதா சொல்லுங்கள். நிறைய பொருள் நம்மகிட்ட 50 கம்பெனிக்கு மேலே இருக்குமா இப்போ பொருள்? 50 கம்பெனிக்கு மேலே நம்மக்கிட்ட பொருள் இருக்குது. இதுலேயும் என்னென்னா, நான் வந்து இந்த டீடான் பேக்கு ஸ்க்ரப்பை வந்து நான் பேர் சொல்லாமல் கொடுத்தேன் தெரியுமா? அதையும் நான் கஸ்டமர்கிட்ட கேட்டேன். கேட்டுட்டு தான் நான் வந்து அப்படி கொடுத்தேன். அப்படி எனக்கு வந்து நான் கொடுக்குறத ஓகே, ராஜியை பற்றி தெரிஞ்சவங்க, ராஜி மேலே உள்ள நம்பிக்கையெல்லாம் அவங்க வாங்குறவங்க வாங்கட்டுமே, நம்பிக்கை இல்லாதவங்க போங்களேன், அவங்கள யாரும் வாங்க சொல்லி கட்டாயப்படுத்தலையே. நம்பிக்கை இருக்கிறவங்க, என்னை பற்றி தெரிஞ்சவங்க மட்டும் என்கிட்ட வாங்கினா போதும். ராஜி சொன்னால் கரெக்டாக இருக்கும், ராஜி கொடுத்தா கரெக்டான பொருளாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பி வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அவங்க பேசுறதுலேயே வந்து அவங்க என்ன மனசோட இருக்கிறாங்கங்கிறது தெரியும். அதனால் ராஜி மேலே உள்ள நம்பிக்கை இருக்கிறவங்க வாங்கிட்டு போட்டுமே, நம்பிக்கை இல்லாதவங்க வாங்காதீங்க. உங்களை யாருங்க எனக்கு வந்து என்கிட்ட இவ்வளோ கொஸ்டின் கேட்குறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா சொல்லுங்கள்? அவ்வளோ ஒரு இதாக வந்து கேட்குறீங்களே. வேறு யாராவது பிஸ்னஸ் பண்ணுறவங்கள்ட்ட போய் கேளுங்க, மூஞ்சில் அடித்த மாதிரி பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப இன்டீசன்ட் பிஹேவியர். இந்த மாதிரி வேறு யார்ட்டையும் போய் கேட்டுறாதீங்க, கேட்டுட்டு வாங்கி கட்டிக்காதீங்க. அமைதியாகவே போயிட்டுருக்கனால ராஜி ரொம்ப அப்பாவி, என்ன சொன்னாலும் அப்படி தான் இது மாதிரி இருப்பேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களோட karma உங்களுக்கு தான். இது இல்லாமல் karma அப்படின்னு நினச்சா இதுவும் karma தான். எல்லாமே நீங்கள் தான் அனுபவிக்கணும். அதோட மடங்கு வந்து பல மடங்காக போய் நீங்கள் தான் அனுபவிக்கணும், வேறு ஒன்றுமே இல்லைங்க.
அது மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்குற ரைட்ஸ் உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கும் கிடையாது, சரிங்களா? அன்புக்கு மட்டும்தான் அடிமை. உங்களோட அதிகாரத்துக்கோ, உங்களோட ஆட்டிடியூடுக்கோ, உங்களோட திமிரான வன்மத்தோட பொறாமையோட பண்ணுற கொஸ்டின்காக பதில் சொல்லணுங்கிற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. நீங்கள் எப்படி வேணால் பேட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு பல மடங்கு திரும்ப நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க, உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் பேட் கமெண்ட் பண்ணுறதுனால எனக்கு எதுவும் நஷ்டமாயிர போகிறதும் இல்லை, எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா பலன் இருக்கிறவங்க என்கிட்ட வாங்குறாங்க, அவங்க சொல்லி 4 பேர் வந்து வாங்குறாங்க, ஓகே இருக்கட்டும். அப்படி க்ரீமே விற்கலனா கூட எனக்கு நான் துணி தைச்சி பொழைச்சிப்ப உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் வந்து என்னோடய வளர்ச்சியை உங்களுக்கு பார்க்க பிடிக்கல, அவ்வளோ பொங்கி எழுது. ச்சே, என்ன ஒரு மனசுடா.